வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை முன்னறிவிப்பு. வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 17ஆம் தேதி முழுமையாக தொடங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் 16ஆம் தேதியே முழுமையான வடகிழக்கு காற்று தமிழகத்துக்கு வர இருக்கிறது. அக்டோபர் 17ஆம் தேதி முழுமையாக தமிழகத்தில் வடகிழக்கு காற்று முழுமையாக தரையேறி வடகிழக்கு பருவமழை துவங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சாதகமான சூழல் வடகிழக்கு பருவமழைக்கு அக்டோபர் 15ஆம் தேதி முதல் சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் அந்தமானுக்கு தெற்கு பகுதி உருவாகும் வளிமண்டல காற்று சுழற்சி முன்னேறி வந்து அக்டோபர் 17ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை துவங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை அமைப்பு. வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆந்திராவுக்கு வடக்கு பகுதி, ஒடிசாவுக்கு தெற்கு பகுதி தரையேறி இப்போது முழுமையாக ஒடிசாவுக்கு மேற்கு பகுதி, சத்தீஸ்கர் கிழக்கு பகுதி நிலை கொண்டுள்ளது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக. இந்த நிகழ்வு வட மேற்காக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜார்க்கண்ட், மேலும் மத்திய பிரதேசம் கிழக்கு பகுதி, உத்தரப்பிரதேசம், மேலும் பீகார், நேபாளம் சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு இப்போது சத்தீஸ்கருக்கு மிக கனமழை கொடுத்தாலும் வரும் நாட்கள் நேபாளம் ஒட்டியுள்ள மாநிலங்களுக்கு பாதிக்கும் மழையாகவே கொடுத்து படிப்படியாக தென்மேற்கு பருவமழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் குஜராத்துக்கு மேற்கு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலை கொண்டிருந்தாலும் இந்த நிகழ்வு மேற்கே செல்லும்போது சிறு புயலாக வலுப்பெற்று மீண்டும் செயலிழந்து ஓமனில் தரையேறாமல் மீண்டும் ஒரு யூட்டன் போட்டு மீண்டும் குஜராத்துக்கே வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்களை பொறுத்தவரை தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. நேற்றே ஆங்கங்கே மழை கிடைத்தாலும் இன்று காற்று பகுதிக்கும் ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று உள் மாவட்டங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு பரவலாகவும் காற்று பகுதிக்கு குறைவான பரப்பிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை அக்டோபர் 4ஆம் தேதி ஒரு பரவலான மழைப்பொழிவு காற்று பகுதிக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலான இடங்களில் உள் மாவட்டங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காலை நேரங்களில் அக்டோபர் 4ஆம் தேதியும் பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் அக்டோபர் 5 ஒரு பரவலான மழைப்பொழிவு, அக்டோபர் 6, 7 தேதிகளில் பரப்பில் குறைந்த இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் வளிமண்டல சுழற்சி மூலம் அக்டோபர் 8ஆம் தேதி முதல் அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்கள் காற்று பகுதியாக இருந்தாலும் சரி எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பு இல்லை. இன்று அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமையை பொறுத்தவரை இன்று தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் அதிகாலை நேரங்கள் கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் காலை 9 மணிக்கு பிறகு மழை விலகி மீண்டும் மாலை நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை மழை தொடங்கி மீண்டும் படிப்படியாக உள் மாவட்டங்கள் முன்னேறி கடல் மாவட்டங்களை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருநெல்வேலி மாவட்டத்திலும் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் தென்காசி மாவட்டத்திலும் இன்று மேற்கு பகுதிக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதிக்கும் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியை விட கிழக்கு பகுதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தூத்துக்குடி மாவட்டத்திலும் இன்று ஆங்கங்கே அங்கே பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர் மாவட்டத்திலும் இன்று பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கும் இன்று பரவலாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி, திண்டுக்கல் இந்த மாவட்டங்களுக்கும் இன்று பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாநகரம், வடக்கு பகுதி காரமடை சுற்று வட்டாரங்கள், பெரியநாயக்கம்பாளையம், மேலும் அன்னூர் சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே மழை கிடைத்தாலும் தெற்கு பகுதி என்று பெரும்பாலும் பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்களை ஒதுக்க வாய்ப்புள்ளது. தாராபுரத்துக்கு கிழக்கு பகுதி பரவலான மழைப்பொழிவு. தாராபுரத்துக்கு மிதமான மழையாக சற்று கனமழையாக கிடைத்தாலும் கிழக்கு பகுதி கரூர் மாவட்டம், மேலும் நாமக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலான கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி மாநகரத்துக்கு இன்று பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாகப்பட்டினம், தஞ்சாவூர், மேலும் திருவாரூர், வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மயிலாடுதுறை, சீர்காழி, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கும் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த இடங்களுக்கெல்லாம், ஈரோடு, திருப்பூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான முதல் சற்று கனமழை ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, வேலூர், காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலாகவே கனமழை ஓரிரு இடங்களில் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். 11 சென்டிமீட்டருக்கு மேலே ஓரிரு இடங்களில் பதிவாக வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்கள் பெரும்பாலான இடங்களில் கனமழை, மிக கனமழை. அதற்கு திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழை, ஓரிரு இடங்களில் மட்டுமே கனமழையாக பதிவாக வாய்ப்புள்ளது. இன்று பரப்பில் குறைந்த இடங்களை காற்று பகுதிக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் உள் மாவட்டங்கள் செல்ல செல்ல பரப்பில் கூடுதலாகவும் கூடுதலான மழைப்பொழிவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று அக்டோபர் 3ஆம் தேதி, நாளை அக்டோபர் 4ஆம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, உள் மாவட்டங்களுக்கும் அதிகாலை நேரங்களில் பெரும்பாலான இடங்களில் காலம் பரவலாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காலை நேரங்களில் அக்டோபர் 4ஆம் தேதி. அக்டோபர் 4ஆம் தேதி மாலை நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை தொடங்கி படிப்படியாக மழை அதிகரிக்கும். தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதிக்கும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் கோயம்புத்தூர் தெற்கு பகுதிக்கும் ஆங்கங்கே அங்கங்கே பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்களுக்கு சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைத்தாலும் கிழக்கே செல்ல செல்ல மழைப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்பது. நாளை பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்பது. பெரும்பாலும் ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது நாளை அக்டோபர் 4ஆம் தேதி. அதே வேளையில் டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கும் அங்கங்கே அங்கே பரவலாக மழை கிடைக்க வாய்ப்பு. தென் மாவட்டங்களுக்கும் பரவலாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அங்கங்கே பரவலாக மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களுக்கு கனமழை, மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம் அக்டோபர் 4ஆம் தேதி. அக்டோபர் 5ஆம் தேதி தமிழகத்தில் பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 6, 7 தேதிகளில் மட்டுமே பரப்பில் சற்று குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போது வட மேற்காக பயணித்துக் கொண்டிருக்கும் நிகழ்வு உள்ளே சென்ற பிறகு வெப்ப நீராவியை தன் கட்டுப்பாட்டில் வைத்து கொண்டிருக்கும் என்பதால் தமிழகத்துக்கு வெப்ப நீராவி காற்று குறைவாகவே கிடைக்கும் என்பதால் குறைவான மழையை கிடைக்க வைப்பது அக்டோபர் 6, 7 தேதிகள். மீண்டும் அக்டோபர் 8ஆம் தேதி இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி ஒரு வளிமண்டல சுழற்சி பயணிக்கும் என்பதால் அக்டோபர் 8ஆம் தேதி மீண்டும் பரவலாக மழை கிடைக்க வாய்ப்பது. அக்டோபர் 8ஐ விட 9, 10, 11 தேதிகள் மீண்டும் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்பது. அக்டோபர் 11, 12 தேதியில் மீண்டும் கிழக்கு காற்றின் வருகை காரணமாக ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது 8, 9, 10 தேதிகளில் குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் நிகழ்வு அக்டோபர் 11, 12 தேதிகளில் மாலத்தீவுக்கும் லட்சத்தீவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் நிலை கொண்டு கிழக்கு காற்றை ஈர்க்கும் என்பதால் ஒரு பரவலான மழைப்பொழிவு அக்டோபர் 12, 13, 14 தேதிகளில் அடுத்தடுத்த நாட்கள் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் அக்டோபர் 8ஆம் தேதி ஒடிசாவுக்கு ஒரு வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வும் தமிழகம் நோக்கி வரும் என்பதால் தமிழகத்தில் அக்டோபர் 12, 13 தேதிகளில் வங்கக்கடலில் தமிழகம் மிக நெருக்கமாக வளிமண்டல காற்று சுழற்சி நிலை கொண்டு ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் அக்டோபர் 13, 14 தேதிகளில் ஒரு வடகிழக்கு பருவமழை துவங்கியது போல ஒரு மழைக்காலமாக இருக்க வாய்ப்புள்ளது. அதிக நேரம் மழையாக இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தமிழகத்தில் அக்டோபர் 15ஆம் தேதி அந்தமான் கடற்பகுதிக்கு ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு முன்னேறி வந்து கிழக்கு காற்றை மேலும் தீவிரமாக கொண்டு வந்து வடகிழக்கு காற்றும் கொண்டு வந்து அக்டோபர் 16ஆம் தேதி ஒரு தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. எப்போதும் இருந்தாலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 17ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை துவங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்களை பொறுத்தவரை தமிழகத்தில் இப்போது காற்றுப்பகுதிக்கு குறைவாக இருந்தாலும் வரும் நாட்கள் படிப்படியாக காற்றுப்பகுதிக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் 5ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் வெப்பச்சலன தீவிரம் குறைந்திருந்தாலும் அக்டோபர் 8ஆம் தேதி முதல் மீண்டும் பரவலான மழைப்பொழிவு. அக்டோபர் 10ஆம் தேதி முதல் ஒரு பெரிய இடைவேளை கிடைக்க வாய்ப்பில்லை. பெரும்பாலும் மழை நேரமாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் இருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இப்போது ஒடிசாவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. செயலிழந்து இது மேலும் செயலிழந்து வடக்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் காற்றின் வேகம் படிப்படியாக குறைய வாய்ப்புள்ளது. இன்று அக்டோபர் 3ஐ விட நாளை அக்டோபர் 4ஆம் தேதி மேலும் காற்றின் வேகம் குறைய வாய்ப்புள்ளது. அக்டோபர் 5ஆம் தேதி முதல் மேலும் காற்றின் வேகம் குறையும் என்பதால் தொடர்ந்து மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடல் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வழியில் அரபிக்கடலில் காற்றின் வேகம் அதிகரித்தே காணப்படும். இப்போது அரபிக்கடலில் இருக்கும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மேற்கு நோக்கி பயணிக்கும் பொழுது தீவிரமடைந்து சிறு புயலாக கூட வலுவடைய வாய்ப்புள்ளது. புயலாக வலுப்பெற்று ஓமனில் தரையேறாமல் மீண்டும் செயல் இழந்து கிழக்கு நோக்கி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் குஜராத்துக்கே வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக அரபிக்கடலில் காற்றின் வேகம் தொடர்ந்து அதிகரித்தே காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் அரபிக்கடலில் காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தெற்கு, அதாவது மத்திய அரபிக்கடல், மேலும் வடமேற்கு அரபிக்கடல், வட கிழக்கு அரபிக்கடலில் காற்றின் வேகம் அதிகரித்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.